Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் ஆகாஷுக்கும் முரளி பத்தின உண்மை தெரிய வருது. இப்ப முரளி ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அனுவும் நம்ம அபியும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்றாங்க. அதாவது அபியை யாரோ 4 பேரை கிட்னாப் பண்ற மாதிரி வந்து ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க. அப்ப abi வந்து ஒரு இடத்துல இருந்துகிட்டு அனுவுக்கு போன் பண்றாங்க. anu லவுட் ஸ்பீக்கர்ல போனை போட்டு பேசுறாங்க. அப்ப abi என்னை யாரோ 4 பேர் கடத்தி இந்த இடத்துல வச்சிருக்காங்க, என்னை வந்து காப்பாத்து anu அப்படின்னு abi சொல்றாங்க. சோ அபிக்கு ஒண்ணுன்னா நம்ம முரளி தான் பாஞ்சுக்கிட்டு போவாரு. அதே மாதிரி நம்ம முரளியும் பாஞ்சுக்கிட்டு போயிட்டு அங்க இருக்கிற ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு நம்ம அபிய ஹீரோ மாதிரி காப்பாத்துறாப்ல. காப்பாத்தின உடனே அபியோட கையை பிடிச்சிக்கிட்டு abi உனக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது abi அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சும்மா டைலாக் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இது எல்லாத்தையுமே நம்ம anu வந்து பாத்தீங்கன்னா ஒரு போன்ல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு ஆகாசும் வந்துடுறாங்க. இந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டு இப்ப வந்து ஃபுல் வீடியோவும் எடுக்க முடியல. ஆனா வந்து அந்த வீடியோவை ஆகாஷ் கிட்ட போட்டு காமிச்சு இந்த மாதிரி முரளி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி அக்காவை ஏமாத்தி எங்க கிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு அபியை லவ் பண்ற மாதிரி நடிச்சிருக்கான் அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறாங்க. ஆகாஷுக்கும் இப்ப உண்மைலாம் தெரிய வருது. ஸோ இன்னும் எபிசோட்ல வரையா பிராத்தல் கேஸ்ல அபியை மாட்டி விட்டாப்ல முரளி. ஸோ அதுல இருந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.